சிக்கியது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் பிரபு வழங்க கேட்கலாம். பிரபு, உதகையில் அந்த புலி சிக்கியது எப்படி, வனத்துறையினர் எப்படி லாவகமாக அந்த புலியை சிறைபிடித்தனர், விவரங்களை சொல்லுங்க.
நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகத்திற்குட்பட்ட வெளிமண்டல வனப்பகுதியில் அமைந்துள்ள மாவனல்லா கிராமத்தில் கடந்த இருபத்தி நாலாம் தேதி வந்துட்டு ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த நாகியம்மாள் என்ற பழங்குடியின பெண்ணை வந்துட்டு புலி தாக்கி கொன்றதில் அவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் வந்துட்டு புலியை கண்காணிக்க வேண்டும் என கிராம மக்கள் வந்துட்டு வனத்துறையினர் வந்துட்டு கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் தானியங்கி கேமராக்களை பொருத்தியும் நாற்பது பேர் கொண்ட வனத்துறை குழுவினர் வந்துட்டு தீவிர கண்காணிப்பில் வந்துட்டு ஈடுபட்டு வந்தனர். மேலும் அப்பகுதியில் உள்ள கிராம பகுதியில் உள்ள மாணவ மாணவிகளை வந்துட்டு வனத்துறையினர் காலை மற்றும் மாலை நேரங்களில் தங்கள் வாகனங்கள் மூலம் பள்ளிகளுக்கு அழைத்து செல்வது மற்றும் வீடுகளில் இறக்கிவிடுவது போன்ற செயல்களில் வந்துட்டு கடந்த சில நாட்களாகவே ஈடுபட்டு வந்தனர். மேலும் வனத்துறையினர் வைத்த கண்காணிப்பு கேமராவில் கடந்த சில நாட்களுக்கு முன் வந்துட்டு அந்த வயதான புலி ஒன்று அப்பகுதியில் சுற்றித் திரிவதும் நாகியம்மாள் என்ற பழங்குடியின பெண்ணை தாக்கி கொன்ற அந்த புலியானது வனத்துறையினால் தொடர்ந்து அடையாளம் மட்டும் காணப்பட்டது. இதனைத் தொடர்ந்து முதன்மை வன பாதுகாவலர் மற்றும் தலைமை வன உயிரின பாதுகாவலர் ஆகியோர் புலியை பிடிக்க தேசிய புலிகள் பாதுகாப்பு ஆணையத்தின் வழிகாட்டுதல்படி சிறப்பு குழு அமைத்து கூண்டு வைத்து பிடிக்க அனுமதி வழங்கிய நிலையில் வனத்துறையினர் வந்து முப்பத்தி ஐந்து இடங்களில் வந்து தானியங்கி கேமராக்கள் பொருத்தப்பட்டும் நான்கு இடங்களில் கூண்டுகள் வைத்தும் ட்ரோன் கேமரா மூலமாகவும் தீவிரமாக இந்த புலியை கண்காணிக்கும் பணியில் வந்து ஈடுபட்டு வந்தனர். மேலும் கால்நடைகளை வந்துட்டு வனப்பகுதிகளுக்கு மேய்ச்சல் அனுப்ப வேண்டாம் எனவும் இரவு நேரங்களில் அவசியமின்றி கிராம மக்கள் வெளியேற வெளியே வர வேண்டாம் எனவும் வனத்துறையினர் தொடர்ந்து அறிவித்து வந்தனர். இந்த நிலையில் பார்த்தோம் என்றால் மாவனல்லா கிராமத்தில் பழங்குடியின பெண்ணை தாக்கிய அந்த வயதான டி தேர்ட்டி செவன் என்று அழைக்கக்கூடிய அந்த புலியானது பதினாறு ஆறு நாட்களுக்கு பிறகு நேற்று கிராம பகுதியில் இந்த புலி நடமாட்டம் என்று தென்பட்டதால் இதனை கண்காணிக்கும் பணியில் வனத்துறையினர் வந்து நேற்று தீவிரமாக ஈடுபட்டு வந்தனர். இதனிடையே அந்த வயதான பெண்மணியை தாக்கி கொன்ற புலியை வந்து இந்த வனத்துறையினர் வைத்த கூண்டில் வந்து இன்று அதிகாலை வந்து சிக்கியுள்ளது. இதனைத் தொடர்ந்து வனத்துறையினர் கால்நடை மருத்துவர்கள் உதவியுடன் கூண்டில் சிக்கிய அந்த புலியை கண்காணிக்கும் பணியில் வந்து தொடர்ந்து ஈடுபட்டும் தேசிய புலிகள் பாதுகாப்பு ஆணையத்தின்படி வழிகாட்டுதலின்படி இந்த புலியை வன உயிரின பூங்காவில் வைத்து பராமரிப்பதா என அடுத்த கட்ட நடவடிக்கைகளை வந்து மேற்கொள்ள உள்ளனர். இதனிடையே பழங்குடியின பெண்ணை தாக்கி கொன்ற புலி பதினேழு நாட்களுக்கு பின் வந்து வனத்துறையினர் வைத்த கூண்டில் பிடிபட்டுள்ளது வந்து அப்பகுதி மக்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி பிரபு. ராமேஸ்வரத்தில் ஏலச்சீட்டு நடத்தி